இது வந்து நீ பண்ணணும் சங்கி, உனக்கான கோல்னா உனக்கு இதை கொடுத்துருக்காரு, நீ அந்த அச்சீவ்மெண்ட் உனக்கு எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு, தேடு, கண்டிப்பாக ஏதோ ஒரு பீக் உனக்கு நின்றுட்டுருக்கு, போய் பிடிச்சிரு.
ம்.
பேசுகிறத பார்த்து பயந்து நின்றுட்ட முடிஞ்சிடும், எப்படியாவது போய் பிடிச்சிருன்னு இன்னைக்கு வரைக்கும் போகிறேன்.
முடிஞ்சிரும்.
அது எங்கே கொண்டு போய் என்னை விட போகுதுன்னு எனக்கு தெரியாது, நல்லதா கெட்டதான்னு தெரியாது.
ம்.
ஆனால் கடவுள் எனக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு, அதாவது முருகர் கொடுத்தது கண்டிப்பாக தப்பாக கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை, எனக்கு நல்லதுதான் கொடுத்துருப்பார். ஏன்னா நான் இத்தனை வருஷத்தில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், சொந்த பந்தத்துக்கு நடுவில் கூட நீ எல்லாம் அப்படின்ற வார்த்தை நிறைய இடத்துல கேட்டிருக்கேன்.
ம். ம்.
அவள் அவ்வளோதான், அவளாலலாம் முடியாது, ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு, சுற்றி இருக்கிறவங்கன்னு, ஃபேமிலின்னு எல்லா இடத்துலையும் இந்த வார்த்தை நிறையாவே கேட்டிருக்கேன் நான்.
ம். ம். ம்.
ஸோ அந்த நீயெல்லாம் அப்படிங்கிற இடத்துல நீயா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ஓ! ஓ!
அப்படி தான் இதையும் கொண்டு போயிட்டுருக்கேன்.
ம்.
ஆனால் இன்னுமே வந்து இதை கொடுத்ததுக்கான காரணத்தை என்னால் கரெக்டாக சொல்ல முடியல. ஆனால் நான் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கும்மி டான்ஸ் வந்து பெருசாக யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கி அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
வெளிநாட்டில் இருந்தாலும் எனக்கு மெசேஜஸ் வரும், இங்கிலீஷ்லேயே வரும். ஒரு சில டைமில் எனக்கு அது நான் அந்த அளவுக்குலாம் படிக்கல, டிப்ளமோ முடிச்சிருக்கேன் அவ்வளோதான்.
ம்.
ஸோ கரெக்டாக எனக்கு படிக்க தெரியாது, கூகுளில் போட்டு என்ன அனுப்பியிருக்காங்கன்னு தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி எல்லாம் படிச்சிருக்கேன் நான். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இது ரீச் ஆகிருக்கு அப்படின்னா, நான் அன்னைக்கு சொன்னது தான், நான் ட்ரெண்ட் ஆயிருக்கேனான்னு கேட்டால் அந்த கலை நல்லா வெளியே தெரிஞ்சிருச்சு.
ம்.
நீ என்ன கலையை வளர்க்குற கலையை வளர்க்குறேன்னு கேட்குறாங்க. நான் கலையை வளர்க்குறேன்னான்லாம் தெரியல, பட் கடவுள் இந்த வாய்ப்பை கொடுத்தது அந்த கலை உலகம் எங்கும் தெரியணுன்றக்காக நான் நினைக்கிறேன்.
ம்.
தெரிஞ்சிருச்சு, எனக்கு தெரிஞ்சு எல்லா ஊர்லேயும் தெரிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ அந்த அப்படி ஒரு கலை கோயம்புத்தூரில் இப்படி ஒரு கலை இருக்குது, அது முருகருக்காக இப்படி ஆடுறாங்க அப்படின்னு, அது கூடயே சேர்ந்து கம்யூனிட்டியும் சேர்ந்து வளருது. அதை நான் என்ன பண்ணி ஸ்டாப் பண்ணுறதுன்னு தெரியல. கம்யூனிட்டி பேஸ்லலாம் கிடையாதுங்கக்கா.
ம்.